அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. உதாரணமாக மதுக்கூர் முஹியுத்தீன் மரைக்காயர் கூறிய விஷயத்தை போன்று ஒரு நிகழ்ச்சியை கூற விளைகிறோம். சில வருடங்களுக்கு முன் எங்கள் வீட்டில் சன்னல் வேலை செய்ய ஒரு கார்பரேட்டர் தச்சன் வந்திருந்தார். அவர் ஒரு சிங்களர். அவரிடம் நீங்கள் கடவுளை நம்புகின்றீரா என்று கேட்டோம். அதற்கு அவர், நான் கடவுளை நம்புகின்றேன், கடவுள் இருக்கிறார் தானே என்றார். நாம் மீண்டும் கேட்டோம், நீங்கள் யாரை வணங்குகின்றீர்கள்? அவர் கூறினார், நான் புத்தரைத்தான் வணங்குகின்றேன். மீண்டும் நாம் கேட்டோம், ஏன் நீங்கள் புத்தரை வணங்க வேண்டும்? அதற்கு அவர், கடவுள் என்றால் என்னவென்று தெரியாது, நாங்கள் கடவுளை கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. ஆனால் கடவுள் என ஒருவர் இருக்கிறார், இப்படிப்பட்டவர் கடவுள் என எங்களுக்கு போதித்தவர் புத்தர், அவரைத்தான் எங்களுக்கு தெரியும், எனவேதான் அவரை நாங்கள் வணங்குகின்றோம் என்றார். இதில் ஓர் அழகிய தத்துவம் உண்டு. அத்தத்துவம் என்ன? ஆதி தத்துவத்தை அவர் பேசுகின்றார். இஸ்லாத்திற்கு முன் வந்த தத்துவம் அது. ஆனால் முஸ்லிம்களை பொறுத்தவரை அல்லாஹ் தஆலாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்தார்கள். என்னை வணங்காதீர்கள் என்றார்கள். நான் மனிதன் என்றார்கள். வணங்கப்பட வேண்டியவன் அல்லாஹ், அவனையே வணங்க வேண்டும். ஏனென்றால் தாற்பரியமான ஓர் உடலை நாம் வணங்க வேண்டியதில்லை. எது தாற்பரியமாய் உள்ளதோ அதனையே நாம் வணங்க வேண்டுமேயல்லாமல் ஓர் உடலையோ அல்லது ஒரு சிலையையோ அல்லது ஒரு பொருளையோ நாம் வணங்க முடியாது. சங்கைமிகு ஷேഖ் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா சையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் 19/12/1995 அன்று மதுக்கூரில் நடைபெற்ற ஏகத்துவ மெய்ஞான சபையின் சிறப்பு மாதாந்திர கூட்டத்தில் ஆற்றிய ஆன்மீக சொற்பொழிவிலிருந்து.